விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 15வது பழங்க. இது ஒரு சூப்பரான பழம். ஆனா இந்த பழத்தை சாப்பிட முடியாது. சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மலாம் ஐயா சாமி போதுண்டான்னு தூக்கி போட்டு போயிடுவோம். ஆனா இது ஒரு சூப்பரான பழம். அதை சாப்பிட்ற முறையில தான் இருக்கு. இதை வந்து நம்ம ஜூஸா செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த பழம் வேற லெவல் பழங்க. ஒரு சூப்பரான பழத்தை பத்தி தான் பார்க்க போறோம். எனக்கு பிடிச்ச பழங்கள்ல இந்த பழமும் ஒண்ணுதாங்க. ஆனா சாப்பிட்றப்ப பிடிக்கல, பட் இருந்தாலும் அதோட வாசனை வந்து வித்தியாசமா இருக்கும். அதுல கொஞ்சம் வந்து நம்ம இனிப்பு கலந்துட்டோம் அப்படின்னா வேற லெவல் டேஸ்ட் தாங்க. ஓகே, நான் ஃபர்ஸ்ட் என்ன பழம் அப்படின்னு சொல்லிடுறேன். இந்த பழத்தோட பேர் வந்து அர்சாபோய் அப்படின்னுவாங்க, இல்லைன்னா அர்சா பாய் அப்படின்னுவாங்க. இந்த பழம் வந்து பார்க்கறதுக்கு வந்து ஒரு ஆரஞ்சு பழம் எப்படி இருக்கு வெளியில, அதே மாதிரி தான் நல்லா மஞ்சள் கலரா வந்து மாறும். பச்சையா இருக்கும், அப்புறம் வந்து மஞ்சளா மாறும். தொட்டோம் அப்படின்னா அப்படியே கொல கொலன்னு ஆச்சு அப்படின்னா தான் பழுத்தது. இது வந்து உள்ள வந்து சதையோட ஒட்டி கிட்டத்தட்ட ஒரு 10-13 விதைகள் வரைக்கும் இருக்குன்னு வைங்களேன். அப்படி பார்க்கறதுக்கு வித்தியாசமா இருக்கும். மோந்து பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு வித்தியாசமான வாசனை வந்து கொடுக்குங்க. இதை வந்து உலகத்துல பொதுவான பேர் என்னது அர்சாபாய்ன்னு சொன்னாலும் Eugenia stipitata அப்படின்னுவாங்க. மிட்டேசி அப்படின்ற தாவரவியல் குடும்பத்தை சேர்ந்தது. அமேசான் காடுகளுக்கு சொந்தமானதாங்க. அமேசான் காடுகள்ல இப்பவும் பரவலா இதை பார்க்கலாம். அங்க வந்து காடுகளை உருவாக்குறதுக்காகவே இதை பயன்படுத்துறாங்க. என்ன காரணம்னா விதைகள் மூலமா தாங்க உற்பத்தி ஆகும். ஓராண்டுலேயே வந்து விதைகள்னாலும் உங்களுக்கு காய்க்க ஆரம்பிச்சிடும். பொதுவாக 1லேருந்து 3 ஆண்டு சூழ்நிலைகளை பொறுத்து வந்து காய்க்கும். ஆனால் ஒரு ஆண்டுகளையும் என்ன ஆகும், சீக்கிரமும் காய்க்கிறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்கிறனால தான் வந்து ஈஸியாக என்ன பண்ணுவாங்கன்னா உருவாக்குவாங்க. இது வந்து ஒரு எலுமிச்சம்பழம் செடி மாதிரி தான் வைங்களேன். அதாவது முள்ளெல்லாம் இருக்காதுங்க, சின்ன செடியாக வளரும் அப்படின்றதுக்காக சொல்ல வரேன். ஒரு சின்ன செடியாக நல்ல கிரீடமாக அவ்வளவு காய்கள் வருஷம் ஃபுல்லாக காய்க்கும். குட்டி குட்டியான பூக்கள்ல இருந்து அப்படியே ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு 90 நாள்ல பெரிய பழங்கள். பழங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கூலாக சதையாக தான் இருக்கும். ரொம்ப புளிப்பு சுவைங்க, வாயில வைக்க முடியாத அளவுக்கு புளிப்பு சுவை இருக்கும். பழத்தை பொறுத்தவரை ஒரு 7 சென்டிமீட்டர் விட்டத்துல உருண்டையாக தாங்க இருக்கும். நல்லா பார்க்கறதுக்கு அழகா இருக்கும். உள்ள வந்து விதைகள் பார்த்தீங்கன்னா காப்பி விதை மாதிரி சின்ன சின்ன விதைகளாக இருக்கும். இந்த விதைகளை நம்ம போட்டாலே என்ன பண்ணிடலாம், வந்து நாற்று உருவாக்கி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துலேயே நம்மளால காய்க்க வச்சிட முடியும். பட் கிளைமேட் எந்த மாதிரி சூழ்நிலைகளை பொறுத்து இருக்கு. இதுக்குன்னு தனியாக வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட்லாம் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னா வேண்டியது இல்லைங்க. நம்ம ஊர் கிளைமேட்லையும் சூப்பராக வளருங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. என்ன இளம் செடியை மட்டும் கொஞ்சம் காப்பாற்றி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம நார்மலாக வந்து மாடி தோட்டத்துலேயும் வளர்க்கலாம். ஆனால் என்னது பலன் வந்து பெருசாக கொடுக்காது. அதே நேரத்தில் நீங்கள் நிலத்துல வச்சீங்க அப்படின்னா வருஷம் ஃபுல்லாக நிறையா வந்து காய்கள் கொடுக்கும். இந்த பழத்தை நான் எப்படி சாப்பிடணும்னு சொல்லிடுறேன். இந்த பழத்தை பறிக்கிறீங்க, நல்லா பழுத்ததுக்கப்புறம் நல்லா மஞ்சள் கலர் கூலாயிரும். அப்படியே வந்து அதை அமுத்துனீங்கனால உள்ள கொட்டை தனியாக சதை தனியாக வந்துடும். அந்த கொட்டையெல்லாம் தனியாக பிரித்து எடுத்துட்டீங்க அப்படின்னா சதையை மட்டும் மிக்சியில் போட்டு கொஞ்சம் சுகரை போட்டோ இல்லைன்னா நமக்கு எது இனிப்பு தேவையோ அதை போட்டு அடித்து தண்ணியாக வந்து குடிச்சு பாருங்க. ஒரு பலாப்பழம் அப்படியே ஒரு மாம்பழம் அப்படியே எல்லா சுவையும் கலந்து ஒரு வேற லெவலில் இருக்கும். இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழத்துக்குன்னு மார்க்கெட்டில் வந்து நிறைய இடம் பிடிச்சிருக்குங்க.
ஒரு சர்வதேச சந்தையை வந்து இந்த பழத்தோட ஜூஸு அப்படின்றது இடம் பிடிச்சிருக்கு. ஆனால் என்னன்னா, நான் சொன்ன மாதிரி பழங்கள் அப்படின்றது தான் வந்து இடம் பிடிக்கலை. நீங்கள் வந்து ஒருத்தர் சாப்பிட்டுட்டு இந்த பழத்தோட ஜூஸுன்னு சொன்னாலே பயப்படுவோம், இந்த பழமா வேணாண்டான்னு. ஏன்னா அதோட டேஸ்ட் வந்து அவ்வளவு மாறும். நம்ம இனிப்பு கலந்துட்டாலே அது வித்தியாசமாக மாறிடும். இந்த பழங்கள் வந்து பொதுவாக வந்து கிட்டத்தட்ட அந்த 100 கிராம் 200 கிராம்குள்ளே தான் இருக்கும். சில சமயங்களில் 240 கிராம் வரைக்கும், சாரி 740 கிராம் வரைக்கும் கூட ரெக்கார்டு படைச்சிருக்கு. அவ்வளோ பெரிய பழங்களும் வந்து வந்திருக்கு. இதை பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா விதைகள் மூலமாக தான் உற்பத்தி பண்ணுவாங்க. வெட்டுதல் குறைவு தான். பட் சில நர்சரிஸில் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நான் ஒரு சில நர்சரிஸில் வந்து பார்த்தீங்கன்னா காய்களோடையே வந்து பார்த்துருந்தேன். நிறைய நர்சரியில் கிடைக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்ச நர்சரிலாம் கீழே கொடுக்குறேன், நீங்கள் வந்து வேணும் அப்படின்னா வாங்கிக்கோங்க. பராமரிப்புக்கு பெருசாலாம் இது பண்ண வேண்டியது இல்லைங்க. நம்ம வாங்கி வளர்த்தா எப்பயுமே ஜூஸு போடுறதுக்கு எலுமிச்சம்பழம் இல்லையா, மாற்றா வந்து பயன்படுத்தலாம். அதுவும் வித்தியாசமான சூப்பரான டேஸ்ட்டில். யாருமே இந்த பழத்தை சாப்பிட்டுட்டு ஜூஸுன்னு சொல்ல மாட்டாங்க, அதாவது ஒத்துக்க மாட்டாங்க. போப்பா இந்த பழமாக இருக்காது, அது புளிக்கும் அப்படின்றது. அந்த மாதிரி ஒரு சுவையான பழம் தாங்க இந்த அர்சாபோய் பழம். ஸோ யாராவது சாப்பிட்ருக்கீங்க, யாராவது குடிச்சிருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு வித்தியாசமான பழத்தோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.